சிங்கார சிரம்பானில் கடந்த நான்கு ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வரும் நெகிரி செம்பிலான் ராம்சா கல்விக் கழகம் பெரியோர்களுக்கான அருமையான கருத்தரங்கு ஒன்றை மிகவும் சிறப்பாக நடத்தியுள்ளது. நான்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை இரண்டு மணிக்கு லோரோங் ஜாவா தமிழ் பள்ளி மண்டபத்தில் ஏற்பாடு செய்த இக்கருத்தரங்கில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெரியோர்கள் கலந்து கொண்டனர். இக்கருத்தரங்கை நாடறிந்த பேச்சாளரும் மனோதத்துவ நிபுணருமான டாக்டர் காதர் இப்ராஹிம் அவர்கள் மிகவும் சிறப்பாக வழிநடத்தினார். மூன்று மணி நேரம் நடைபெற்ற இக்கருத்தரங்கில் வந்திருந்தவர்கள் மிகவும் ஊக்கத்துடனும் கலகலப்புடனும் மகிழ்ச்சியுடனும் கலந்து பங்கெடுத்து தங்களது உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். உடலும் உள்ளமும் நலமே என்ற தலைப்பில் டாக்டர் காதர் இப்ராஹிம் அவர்கள் ஆற்றிய அற்புத உரை வந்திருந்தவர்களுக்கு நல்ல மருந்தாகவும் விருந்தாகவும் அமைந்தது. இம்மாதிரியான கருத்தரங்குகள் அடிக்கடி செய்ய வேண்டும் என்று ஏற்பாட்டுக் குழுவை கேட்டுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ராம்சா கல்விக் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ராமச்சந்திரன் கண்ணன் அவர்கள் தலைமை உரையாற்றினார். அவரது தனது உரையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பாராட்டுக்களை தெரிவித்ததோடு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற உதவிய அனைத்து செயற்குழு உறுப்பினருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். அவர் தொடர்ந்து பேசுகையில் பெற்றோர்களுக்கான சிறப்பு கருத்தரங்கு ஒன்று நான்கு வாரங்கள் ராம்சா கல்வி மையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்ற ஒரு நற்செய்தியையும் தெரிவித்தார். கல்விக்காக நல்ல பல காரியங்கள் செய்து வரும் நெகிரி செம்பிலான் ராம்சா கல்விக் கழகத்திற்கு தன்னால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்வதாக தெரிவித்தார். தொடர்ந்து பெற்றோர்கள் இம்மாதிரியான நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொள்வது மிகவும் சிறப்பு என்றும் கூறி மகிழ்ச்சியுடன் இந்நிகழ்ச்சியை நிறைவு செய்து விடைபெற்றார்.